அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது கணவன் மனைவி விதி, husband and wife law of imbalances அப்படிங்கிறது தான் இந்த இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விதி. இதன்படி என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய உடலில் வந்துட்டு இந்த அக்குபஞ்சர் சக்திகள், இன் சக்தியும் யாங் சக்தியும் உறுப்புகளுக்கு போய் சேரக்கூடிய விஷயங்கள். ஒரு ரோடுல இருந்து நம்ம ஒரு நம்மளோட இலக்கான ஒரு இடத்துக்கு நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா அந்த பயணிக்கிறதுக்குன்னு ஒரு பாதை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இருந்து சக்திகளை எடுத்து நம்ம அந்த சக்தியானது, பஞ்சபூத சக்தியானது நம்ம உடலுக்குள்ளே பயணிக்கிற பாதைகளாக வந்து அந்த உறுப்புகளை சென் அந்த சக்தி வந்து உறுப்புகளை சென்றடையக்கூடிய பாதைகளாக வந்து நாடிகள் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. எப்படி நமக்கு ஒரு ரத்த ஓட்டத்துக்கு ஒரு பாதை இருக்கோ, நின்னு நிணநீர் ஓட்டத்துக்கு பாதை இருக்கோ, அந்த மாதிரி சக்தி ஓட்டத்துக்கும் நம்ம வந்து பாதைகளை நிர்ணயிச்சிருக்காங்க, அதாவது கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து நீங்கள் உணரத்தான் முடியுமே தவிர நம்ம கண்களால் பார்க்க முடியாது. இதை ஃப்யூச்சரில் வந்து நம்ம படிக்கும்போது இந்த மெரிடியன்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த நாடிகள், அதோட சக்தி ஓட்ட பாதைகள் அப்படிங்கிறத நம்ம படிப்போம். படிக்கும்போது இன்னும் விரிவாகவே நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கணவன் மனைவி விதினா என்ன, அதை எப் எந்த இடத்துல உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். உடம்புல வந்துட்டு ரத் அந்த உயிர் சக்தியோட ப பகுதியாக நம்ம என்ன பார்த்தோம், இன் மற்றும் யாங் அப்படின்னு ரெண்டு வகையான சக்திகள் இருக்குது. அது வந்து இவ் இரு வேறு தத்துவங்களாக இருக்குது. அதோட செயல்பாட்டின் அடிப்படையில் வந்து இன்னாகவும் யாங்காகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு தனித்துவமும் ஒரு செயல்பாடும் இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது இடது கையில் இப்போ நம்மளுக்கு வந்து ஏற்கனவே என்ன பார்த்தோம், ஆறு ஜோடி உறுப்புகள், அதாவது பன்னிரெண்டு உறுப்புகளில் ஆறு ஜோடிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு ஒரு ஜோடியிலையும் ஒரு இன் உறுப்பும் ஒரு யாங் உறுப்பும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த ஆறு ஜோடிகள்லையுமே மூணு மூணு ஜோடியாக ஒரு கையில் ஆறு உறுப்புக்கான நாடியும் இன்னொரு கையில் மற்ற ஆறு உறுப்புக்கான நாடியும் வந்து இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். அக்குபஞ்சரில் நம்ம நாடி பிடிச்சு ஒருத்தரோட நோய் தன்மை, உடல் நிலையோட தன்மை, இதையெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிறோம். டயக்னாசிஸ் மெத்தடில் இதுவும் ஒன்று. அந்த நாடிகள், நாடியோட துடிப்பு, அதோட நடை, அது எப்படி இருக்குது, வேகமாக துடிக்குதா குறைவாக துடிக்குதா, அந்த மாதிரி அந்த நாடிகளோட துடிப்பை வச்சு அந்த உறுப்புகளுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, நல்லா சிறப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, ஏதாவது குறை இருக்கா, எதுலையாவது தொந்தரவுகளுக்கான பாதிப்புகள் இருக்கா, அறிகுறிகள் தெரியுதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுப்போம். இதுவும் ஒன் ஆஃப் the நோய் அறிதல் முறையில் ஒன்று ஒன்றா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த உயிர் சக்தியில் இருக்கிற இன் மற்றும் யாங் அப்படிங்கிற அந்த தன்மைக்கேற்ப உடல் உறுப்புகளை வந்து கை மணிக்கட்டில் நாடிகளாக பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும்போது இடது கை மணிக்கட்டில் இருக்கிற நாடிகள் இன், அதாவது கணவன் நாடியாகவும், வலது கை மணிக்கட்டு நாடிகள் வந்து யாங், அதாவது மனைவி அப்படிங்கிற நாடியாகவும் பிரிக்கப்படுகிறது. அப்படி பிரிக்கும்போது இன் அப்படிங்கிற கணவன் நாடி உறுப்புகள் வந்து ஆதிக்கம் செலுத்துபவையாகவும், யாங் அப்படிங்கிற மனைவியோ சார்ந்த நாடி உறுப்புகள் வந்து பாதுகாப்பு அளிப்பவையாகவும் இங்கே இருக்குது. எப்படி ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் வந்து எல்லாத்தையுமே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு, அதாவது அவர் தன்னுடைய பொறுப்பில் எடுத்துக்கிட்டு அவருடைய ஆதிக்கத்தின் கீழ் வைக்கிறாங்களோ, வச்சு அந்த இடத்த காப்பாற்றுறாங்களோ, அந்த குடும்பத்தை காப்பாற்றுறாங்களோ, அதே மாதிரி தான் கணவனும் மனைவியும் சேர்ந்து எப்படி தங்களுடைய பொறுப்புகளை பகிர்ந்துக்கிட்டு அந்த குடும்பத்தோட நன்மைக்காக பாடுபடுறாங்களோ, அதே மாதிரி தான் இந்த உறுப்புகளும் இன் தன்மை யாங் தன்மை சார்ந்து தன்னுடைய செயல்பாடுகள் மூலமாக நம் உடலுக்கு ஆதிக்கமும் செலுத்துது, பாதுகாப்பும் அளிக்குது. ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னா அதோட அர்த்தம் மற்றவற்றை எல்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்றது கிடையாது, அது சரிவர இயங்குவதற்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஆங்கிளில் நம்ம வந்து பார்க்கணும். இதுதான் அதோட பொருள். ஆதிக்கம் செலுத்துபவையாக இருக்குது அப்படின்னா அதனுடைய சக்தி ஓங்கி இருக்க வேண்டும். ஆற்றல் மிகுந்ததாக அவை இருந்தால் மட்டுமே மற்ற செயல்பாடுகளுக்கு அவை துணை புரியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பொருள். நம்ம வந்து இப்படி தான் இதை வந்து எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது கணவன் மனைவி விதிப்படி இன், அதாவது கணவன் அப்படிங்கிற அந்த நாடிகள் எங்கே இருக்குது? இடது மணிக்கட்டு, இடது கையில் இருக்கிற நாடிகளை தான் நம்ம வந்து கணவன் நாடிகள்னு சொல்கிறோம். ஸோ இடது மணிக்கட்டு நாடிகள் என்னவா இருக்கணும்னா வலது கை நாடிகளை விட சற்று பலமாக இருத்தல் வேண்டும். அதே மாதிரி வலது கையில் இருக்கக்கூடிய யாங் மனைவி நாடிகள்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த நாடிகள் வந்து இடது கை நாடிகளை விட சற்று பலம் குறைந்து இருத்தல் வேண்டும். எப்படி நம்மளோட கல்ச்சரில் நம்ம பார்ப்போம்னா எப்பவுமே கணவனை ஒரு படி மேலே உயர்த்தியும் மனைவி ஒரு படி கீழே அவருக்கு பின்னாடி இருந்து அவரை உந்துதல் செய்யக்கூடிய ஒரு சக்தியாக தான் செயல்படுவாங்க. இது இதுக்கான அர்த்தம் வந்து கணவன் பலமானவன் மனைவி பலவீனமானவள் அப்படின்றது கிடையாது. தலைமைன்னு வரும்போது ஒரு க ஒரு கட்டளை கொடுக்குறாங்க, ஒரு விஷயம் செய்ய சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த அந்த கமாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு கமாண்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு இடத்துல ரெண்டு பேர் வெவ்வேறு விதமான கமாண்டு கொடுக்கும்போது அதை செயல்படுத்துகிறவங்க வந்து குழப்பம் அடைஞ்சிருவாங்க. அந்த காரணத்துக்காக கணவனை ஆணை முன்னிறுத்தியும் பெண் வந்து கொஞ்சம் சற்று அவங்களுக்கும் கீழே இருக்கிற மாதிரியுமான ஒரு ஒரு பார்வை தான் நமக்கு இருக்கும். அதே மாதிரி விஷயங்கள் தான் இங்கேயும் வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்படி நம்ம பார்க்கும்போது இடது கை மணிக்கட்டு நாடுகள் நாடிகளோட அந்த ஆற்றல் வந்து கொஞ்சம் அதிகமாகவும், வலது கை மணிக்கட்டில் இருக்கக்கூடிய நாடிகளுடைய ஆற்றல் வந்து சற்று குறைவாகவும் இருக்கும்போது நம்முடைய உடல் நிலையானது நல்ல நிலையில் இருக்குது, சீரான நிலையில் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது பொருள். இதுவே அதுக்கு மாற்றாக வலது கை மணிக்கட்டு நாடிகள் ஆற்றல் மிகுந்ததாகவும் பலமாகவும், அதே சமயத்தில் இடது கையில் இருக்கிற அந்த நாடிகள் வந்து பலம் குறைந்தும் இருக்கு அப்படின்னீங்கன்னா அப்போ உடல்ல நோ சமநிலை இல்லை, நோய்க்கான நோய் உருவாவதற்கான அறிகுறிகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த விதியின்படி நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இதே மாதிரி இந்த கணவன் மனைவி விதி அந்த நாடிகளுக்குள்ளே என்னென்ன நாடி இருக்குன்னு நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பன்னிரெண்டு உறுப்புகள் வந்து நாடிகளாக இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தோம். ஸோ இடது கை மணிக்கட்டில் கணவன் அப்படிங்கிற இதில் இன் நாடிகளாக என்னென்ன இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு இது முழுக்குமே இன் தன்மையில் இது முன் எல்லாமே இன்னானா இன்னு யாங்கு ரெண்டு உறுப்புகளுமே அங்கே இருக்கும். நம்ம வந்து பஞ்சபூதத்தில் பிரித்து இன் யாங்குன்னு பிரித்து அந்த உறுப்புகளை கொடுத்துருக்கோம். ஸோ மேலோட்டமாக பார்க்கக்கூடிய மூன்று நாடி மூன்று மூன்று உறுப்புகள், அதாவது ஆறு மூணு ஜோடி உறுப்புகள், ஆறு உறுப்புகள். அப்போது மேலோட்டமாக மூன்று நாடிகள், ஆழமாக மூன்று நாடிகள் இருக்குது இடது கையில். அதே மாதிரி வலது கையிலையும் ஆறு உறுப்புகள் மூன்று ஜோடிகளாக இருக்குது. மேலோட்டமாக வந்து மூன்று உறுப்புகளும் ஆழமாக மூன்று உறுப்புகளும் இருக்குது. அந்த மூணுமே ஜோடி ஜோடியாக இருக்குது. ஸோ இப்போது உறுப்புகளாக நம்ம பார்க்கும்போது யாங் உறுப்புகளுக்கான நாடிகள் மேலோட்டமாக இருக்கும், இன் உறுப்புகளுக்கான நாடிகள் வந்து ஆழமாக இருக்கும். இந்த இடத்துல கணவன் மனைவி விதிப்படி பார்க்கும்போது இடது கையில் இருக்கக்கூடிய எல்லா நாடிகளும் இன் தன்மையோட பலமாக இருக்கணும். வலது கையில் மனைவிங்கிற தன்மையோட பார்க்கக்கூடிய எல்லா நாடிகளும் பலம் சற்று, அதாவது இடது கையை விட வலது கை வந்து பலம் சற்று குறைவாக இருக்கணும். இது மட்டும்தான் கான்செப்டு. இதை வச்சு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த உறுப்புகள் பேர் அப்படின்னு வரும்போது அந்த இன்னுக்கும் இந்த இடது கை வலது கை இன் யாங்குக்கும் குழப்பம் வரக்கூடாது. நம்ம அந்த ரெண்டு விஷயங்களில் தெளிவாக இருக்கணும். இப்போது இடது கை நாடியில் மேலோட்டமாக இருக்கிறதெல்லாம் யாங் உறுப்புகளுக்கான நாடிகள். என்னென்ன ஜோடி உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா நெருப்புக்கான சிறுகுடலும் இருதயமும் முதல் புள்ளியிலையும், பித்தப்பையும் கல்லீரலும் இரண்டாம் புள்ளியிலையும், சிறுநீர் பையும் சிறுநீரகமும் மூன்றாம் புள்ளியிலையும் இருக்குது.
அதே மாதிரி வலது கையில் வந்து பெருங்குடலும் நுரையீரலும் முதல் புள்ளியிலையும், இரைப்பையும் மண்ணீரலும் இரண்டாம் புள்ளியிலையும், மூவெப்ப மண்டலமும் இருதய மேலுறையும் உங்களுக்கு வந்து மூன்றாவதாகவும் இருக்குது. ஏதாவது இதில் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது அப்படின்னு சொல்லும்போது அந்த நாடிகளை பார்க்கறதுக்கான ஒரு வகுப்பையே வந்து நாங்கள் தனியாக கொடுக்குறோம். நம்ம கட்டை விரல்லேருந்து மணிக்கட்டில் உள்பக்கமாக கட்டை விரல்லேருந்து நீங்கள் கீழே அந்த கட்டை விரலும், அதாவது நம்மளுடைய உள்ளங்கையும் நம்மளுடைய கையும் சேரக்கூடிய இடத்துல ஒரு பள்ளம் நீங்கள் உணரலாம். அந்த கட்டை விரல்லேருந்து நீங்கள் வரும்போது இந்த இடத்துல அந்த பள்ளம் உணரலாம். இது வந்து முதல் புள்ளி, நம்ம முதல் விரலை வைக்கக்கூடிய புள்ளி. அதுக்கு பக்கத்துலேயே பக்கத்து விரலான ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல என்ன விரலை வைப்போம்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரலை வச்சு தான் நாடி பார்ப்போம். ஆள்காட்டி விரல், நடுவிரல், அப்புறம் மோதிர விரல், இந்த மூணு விரல்களை வச்சு தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ வலது கையில் நாடி பார்க்கும்போது நம்முடைய இடது கையையும், இடது கையில் நாடி பார்க்கும்போது நம்முடைய வலது கையையும் நம்ம வந்து பயன்படுத்துவோம். நாடி பார்க்கறதுக்கு எப்படி பார்க்கறது, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தனி ஆடியோவாகவே நாங்கள் வந்து கொடுக்குறோம். இப்போ கணவன் மனைவி விதிப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ என்னென்ன உறுப்புகள் இருக்குது, அது எப்படி இருக்கணும், இது மட்டும்தான் இந்த இதில் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். இப்போ இடது கை மணிக்கட்டில் நம்ம என்னென்ன பார்த்தோம்? சிறுகுடல், இருதயம், பித்தப்பை, கல்லீரல், சிறுநீர்ப்பை, சிறுநீரகம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதில் சிறுகுடல், பித்தப்பை, சிறுநீர்ப்பை மூணுமே யாங் உறுப்புகள். அதனால இவை வந்து மேலோட்டமாக நம்ம பார்க்கக்கூடிய நாடிகளாக இருக்குது. ஆழமாக பார்க்கும்போது சிறுகுடலுக்கான ஆழப்பகுதியில் இருதயமும், பித்தப்பைக்கு கல்லீரலும், சிறுநீர்ப்பைக்கு சிறுநீரகமும் ஆழமான நாடிகளாக வந்து இருக்குது. நம்ம பார்க்கும்போது ஒரே கையில் ஆறு இந்த ஆறு உறுப்புகளுக்கான நாடிகளையும் பார்க்க போகிறோம். இந்த நாடிகள் வந்து இப்படி இதுவே வந்து வந்து வலது கைக்கு போகும்போது உங்களுக்கு பெருங்குடல், இரைப்பை, மூவெப்ப மண்டலம் மூணுமே யாங் உறுப்புகள். ஸோ மேலோட்டமான நாடிகளாக இருக்குது. நுரையீரல், மண்ணீரல், இருதய மேலுறை இது வந்து ஆழமான நாடியாக இருக்குது. இப்போ இந்த கணவன் மனைவி விதிப்படி நம்ம எப்படி பார்ப்போம் அப்படிங்கும்போது மொத விரல் நம்ம வந்து ஆள்காட்டி விரலில் ரெண்டு கையிலையுமே நம்ம அழுத்தி பார்க்கும்போது சிறுகுடல், இருதயம், பெருங்குடல், நுரையீரல்னு நான்கு உறுப்புகளுக்கான நாடிகள் இருக்குது. இப்போ நான் மேலோட்டமாக பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இப்போ சிறுகுடலுக்கான நாடியை நான் தொட்டு பார்க்கும்போது அதனுடைய தன்மை வந்து, அதாவது இது சிறுகுடல் எங்கே இருக்குது? இடது கையில் இருக்குது. இதே வலது கை மணிக்கட்டில் அதுக்கு ஈக்குவலாக சமமான இடத்துல எது இருக்குது? உங்களுக்கு பெ பெருங்குடலும் நுரையீரலுக்கான நாடியும் இருக்கு இல்லையா? அப்போது சிறுகுடலுங்கிற இன் யாங் உறுப்புக்கான நாடி பெருங்குடல் அப்படிங்கிற யாங் உறுப்புக்கான நாடியை விட அதிகமாக இருக்கணும். இடது கையில் சிறு குடலுக்கான நாடியின் அளவு வலது கையில் பெருங்குடலுக்கான நாடியின் அளவை விட குறைவாக இருக்கணும். அதே மாதிரி இடது கையில் ஆழமாக நம்ம பார்க்கும்போது இருதயத்துக்கான நாடி வலது கையில் நம்ம ஆழமாக பார்க்கக்கூடிய அந்த நுரையீரலுக்கான நாடியை விட அதிகமாக இருக்கணும். அப்படி பலம் வாய்ந்ததாக இடது கை நாடிகள் வந்து பலம் வாய்ந்ததாக இருக்கும்போது வலது கை நாடிகள் பலம் குறைந்ததாக இருக்கும்போது உடல் வந்து நோய் நிலையிலிருந்து சமமாக இருக்குது அப்படிங்கிறது பொருள். இதுவே வந்து மாறி, அதாவது இதற்கு எதிர்ப்பதமாக வலது கையில் இருக்கக்கூடிய பெருங்குடல் நாடி வந்து சற்று பலம் வாய்ந்ததாகவும் இடது கையில் இருக்கக்கூடிய சிறுகுடல் நாடி வந்து சற்று பலம் குறைந்ததாகவும் இருக்குது. இல்லை நுரையீரலுக்கான வலது கையில் இருக்கக்கூடிய நுரையீரலுக்கான நாடி பலம் வாய்ந்ததாகவும் இருதயத்துக்கான இடது கையில் இருதயத்துக்கான நாடி வந்து பலம் குறைந்ததாகவும் இருக்குது அப்படின்னா அப்போ அந்த இடத்துல நோய் நிலைக்கான சூழ்நிலைகள் இருக்குது, உடலில் சமநிலை இல்லைன்னு அப்படின்னு பொருள். இதையே தான் மற்ற உறுப்புகளுக்கும் வந்து நம்ம கம்பேரிசன் வந்து எடுத்துக்கணும். இந்த வகையில் நம்ம பார்க்கும்போது நோயறிதல் அப்படிங்கிறதுக்கு இந்த கணவன் மனைவி விதி அப்படிங்கிறது நமக்கு உபயோகமாக இருக்குது. இதற்கான பிடிஎஃப் வந்து தம்பி அனுப்புவாங்க. நீங்கள் அதை படம் பார்க்கும்போது உங்களுக்கு எந்த உறுப்புகளுக்கான நாடி அதிகமாக இருக்கணும், எந்த உறுப்புகளுக்கான நாடி குறைவாக இருக்கணும், அப்படி மாறி இருந்தால் என்ன மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. நன்றி.